எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரித்து ஸ்ரீலங்கா ஜனநாயக கட்சி ஏன் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்க வேண்டும்? 2021ஆம் ஆண்டு 22ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இந்த நாட்டிலே ஏற்பட்ட பொருளாதார இன்னல்களுக்கும் பொருளாதார நெருக்கடிகளுக்கும் இந்த நாட்டின் ஏனைய அரசியல் தலைமைத்துவங்கள் முகம் கொடுக்க முடியாத நிலையிலே ஓடி ஒளிகின்ற போது இந்த நாட்டிற்கு ஒரு தேசிய பட்டியல் உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக வருகை தந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கும் அவர் முன் வந்தார். ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் ஜனாதிபதியாக இந்த நாட்டுக்கு தெரிவு செய்து அவர்களுடைய சேவைகளை இந்த நாட்டு மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் நாங்கள் இங்கு இந்த கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதிகம் வாக்குகளை பெறக்கூடிய ஒரு வேட்பாளராகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் இந்த நாட்டிலே ஒரு ஜனாதிபதியாக ஏற்படுத்துவதன் ஊடாக நாங்கள் சிறுபான்மை மக்கள் மாத்திரமல்ல, இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் கூட நிம்மதியான ஒரு எதிர்கால சமுதாயத்தை கட்டி எழுப்புவதற்கும் ஒரு எதிர்காலத்திலே ஒரு அபிவிருத்தி அடைந்த நாட்டை உருவாக்குவதற்கும் ஒரு சந்தர்ப்பம் அளிக்கக்கூடியதாக இருக்கும்.